மீனா, தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால வெயில் தெரியல, ஆனா சரியான வெயில். வெயில் கம்மி தான் கிரிஜா, ஆனா சூடு இருக்குது, நல்ல சூடு. அநேகமா மழை வரும்னு நினைக்கிறேன். வானத்தை பார்த்தா மூடாப்புல தான் இருக்குது. பார்க்கலாம், வீட்டுக்கு போறக்குள்ள மழை பெஞ்சு நல்லா இருக்கும். மீனாக்கா, சுந்தரி வளரையும் பார்த்தீங்களா? ஏதோ சறுக்கு மரம் விளையாடுறேன்ட்டு இந்த ராணி கூட்டிட்டு போனாலுகோ அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆச்சுமோ, இன்னும் ஆச்சுமோ, இன்னும் காணோம். சறுக்கு மரமா? அது என்னக்கா சறுக்கு மரம்? அதாம்மா அந்த சறுக்கிட்டு வந்து தண்ணிக்குள்ள விழுவாங்கல்ல, அதுதான். இன்னும் அங்கிருந்து தானே வந்தவங்களை காணுமே.
அக்கா, கேட் லாக் பண்ண போறோம்க்கா, எல்லாரும் கிளம்பிக்கோங்க.
அதுக்குள்ளேயுமாப்பா?
ஆமாங்க்கா, அஞ்சு மணியோட க்ளோஸு, மணி நாலரை ஆச்சுக்கா. நீங்களாம் கிளம்பிக்கோங்க.
ஆ சரி தம்பி. அனிதா, அவளுக்கெல்லாம் எங்கே இருக்காளுங்கன்னு பார்த்து கூட்டிட்டு வா. ஆ கொஞ்சம் பேர்லாம் முன்னாடி தான்க்கா இருக்காங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் பஸ்ஸுக்கு. நீங்கள் சுந்தரியும் ராணிக்கெல்லாம் பார்த்தா கூட்டிகிட்டு வரீங்களா? ஆ சரி அனிதா. சரி வா, நம்ம போய் அவளுக்கு எங்கே இருக்காளுங்கன்னு பார்க்கலாம்.
அக்கா, வண்டிக்கு போகணுங்க்கா, க்ளோஸ் பண்ண போறாங்களாம்மா, வாங்க.
சுரேஷு தா கிளம்பிட்டப்பா. எங்கேருந்து வளர சுந்தரியெல்லாம் ஒருத்தையும் காணோம், அவளை பார்க்க போகலான் தான் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
அக்கா, அவங்கெல்லாம் அந்த பக்கம் இருந்தாங்க, அவங்களெல்லாம் நான் முன்னாடி போக சொல்லிட்டேன். நீங்க வந்தீங்கன்னா கிளம்பிடலாம்க்கா.
ஆ போகலாம் சுரேஷு. எங்க ராசுவே காணோம்?
அவன் ஜெனிஃபரை கூப்பிட போயிருக்காங்கக்கா.
இவனுக்கு சிநேகிதம் பூரா செனிப்பர் கூட தான். இந்த அனிதாக்கு தெரிஞ்ச என்னத்துக்கு ஆகுமோ?
வாங்கக்கா போலாம்.
ஆ மறுபடியும் எப்போ வருவோமோ இந்த இடத்துக்கு. நல்லா தான் இருக்குது இதுவும்.
எங்க வளரு அதுக்குள்ள போன நீ? எல்லாரும் பஸ்ல ஏறிட்டாங்க, சீக்கிரமா பஸ்ல ஏறு. எல்லாத்தையும் கூட்டிட்டு வர வேண்டாமாங்க?
சுரேஷு, மீனாக்கா, கிரிஜாக்கா, குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டாச்சா?
எல்லாருமே ஏறியாச்சுமா. இந்த ஜெனிஃபரையும் ராசையும் மட்டும் காணோம். நான் போய் பார்த்துட்டு வரேன். செனியும் ராசையும் காணுமா? அஹ் அனிதா எங்கன்னு கொஞ்சம் பாரு. அனிதாவையும் காணோம். சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்க பஸ்ல ஏறுங்க.
என்னடி வளரு, மூணு பேர்த்தையும் காணோம். எங்கேயாவது அடித்தடி போட்டுட்டு இருக்காங்களா மூணு பேரும்?
இருக்கும் சுந்தரி.
அந்த பக்கம் கிட்ட இருக்காங்களான்னு போய் பார்க்கலாம் வா.
ஜெனி,
ராசு குரலாட்டு இருக்குதுல்ல.
ஜெனி எங்க போன? எவ்வளோ நேரம் உன்னை தேடுறது?
ராஜ், எதுக்கு இவ்வளோ மூச்சரிக்க ஓடி வர? எல்லாரும் கிளம்ப சொன்னாங்க, அதான் வந்த. உன்னைய காணும் தேடிட்டே வந்த ராஜ்.
ஜெனி, நானும் உன்னை தேடிட்டு தான் ஜெனி வந்தேன். உன்னை காணுமா, எங்க உள்ளே லாக் ஆயிட்டியோக்குன்னு நினச்சி பின்வாசல் வரைய கேட் எல்லாம் ஏறி குதிச்சு தேடிட்டு மோடி ஏறி குதிச்சு வரேன் உன்னை காணோன்னு.
என்ன பேசுறாங்க ரெண்டு பேரும் தனியாக நின்றுட்டு?
வளரு, எங்க மேடம் போயிருந்தீங்க? உங்களை காணோம் தாண்டி பார்க்க வந்தேன். ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறாங்க? அதை நீயே கேளு கொஞ்சம் நின்று. நான் தான் வந்திருப்பல்ல ராஜ், நீ எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற?
என்ன ஜெனி நீ இப்படி சொல்ற? உன்னை காணும்னு நான் துடிச்சு போயிட்டேன். எங்கேயோ தொலைஞ்சிட்டேன்னா என்ன பண்றது? நான் எங்க போய் உன்னை தேடுவேன்?
ராஜ், நான் என்ன குழந்தையா தொலைஞ்சு போறதுக்கு?
ஆமா, நீ குழந்தைதான், அந்த மாதிரி தானே இருக்கே.
ஏய்
ஜெனி, யாராவது இப்ப கூப்பிட்டாங்களா?
ஏய், திரும்பி பாரு.
அனிதா.
அனிதா தான். நம்ம குழந்தை எங்க?
குழந்தை, நம்ம குழந்தை. ஆமா, நம்ம குழந்தை எங்க அனிதா?
நானும் அதைத்தான் கேட்குற, குழந்தை எங்க? சரி, என்னை ஒரு ரேட்டு நீ வந்து பாத்தியா? பஸ்ஸில் ஏறினதுலேருந்து இங்கே எத்தனை தூரம் எல்லாரும் இருக்காங்க, பிடிக்கிறாங்க. என்னை ஒரு எட்டு நீ வந்து பாத்தியா?
ஆ, எல்லாரும் இருக்காங்கன்னு தான் அனிதா நான் கண்டுக்கல. இந்தா வளரு சுந்தரி எல்லாம் இருந்தாங்கன்ட்டு தான் நான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்தேன்.
அப்போ நீ எல்லா விஷயத்திலும் தானே அசால்ட்டாக இருந்திருக்கணும். ஆமாம், அந்த மஞ்ச மண்டை வந்து உனக்கு குழந்தையா தொலைஞ்சு போயிடுவாளா? இப்போ நீ எப்படி தொலைஞ்சு போறேன்னு பார்க்குறியா ராஜ்?
ஜெனி.
ஓகே ராஜ், நீ பேசிட்டு வா, நான் வண்டிக்கு போகிறேன்.
ஆ ஓகே ஜெனி. அனிதா, வண்டிக்கு போகலாமா?
ஏன் அவ கூட போய் சீட்டு பிடிக்கிறக்கா?
என்ன அனிதா இப்படி பேசிட்டு இருக்க நீயே? பார்த்து மரியாதையா பேசிக்கோ.
உனக்கெல்லாம் என்ன மறுவாதி? லட்டு மாதிரி பொண்டாட்டி இருக்கிறப்போ எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட்ஷிப்பு கேட்குது, ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஏ அனிதா விடுடி, எல்லாரும் பார்க்குறாங்கடி, வாடி அனிதா. விடு சுந்தரி, இவனை நான் கொல்லாம விட மாட்டேன். ஏ வாடி அனிதா, எல்லாரும் பார்க்குறாங்க வா.
டே ராசு, என்னடா இது மூஞ்சியில? அதுவா, அது எல்லாத்தையும் நான் நின்று பார்த்துட்டு தான் வந்தேன். போ வண்டியில ஏறு.
அனிதா. என்ன Anitha, if you don't mind நான் விண்டோ சீட் எடுத்துக்கவா? ஏடி சுந்தரி, விண்டோ சீட்டுன்னு என்னதுடி? அது அந்த டிக்கெட்டு கேட்குற ஆளாட்டு இருக்குது. நம்ம அந்த உள்ளே போயிட்டு வந்தோம்ல, அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு, அது வாட்டுக்கு எடுத்து கொடு. அதெல்லாம் எங்கிட்ட கிடையாது, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட தான் இருக்குது. நம்ம என்ன கேட்குறோம், இவ என்ன சொல்கிறா?
சுந்தரிக்கா.
ஏன் சுரேஷு?
அக்கா, என்ன உங்க புள்ளைய நீங்க விட்டு போட்டே வந்துட்டீங்க? அந்த புள்ள அங்க பெப்பர் பேன் நிக்குது. இப்ப நான் பார்த்து கூட்டிட்டு வந்த நாள் ஆச்சு. இல்லாட்டி வண்டி எடுத்துட்டு கிளம்பியிருப்போம்.
ஏய் சஞ்சனா, எங்கடி போன நீ? அம்மா கூட தானே இருக்க சொன்ன உன்னைய, அதுக்குள்ள நீ எங்க போன? அம்மா நான் வந்த உன்னை காணோம் தான் நான் மறுபடியும் தேடிட்டு போனேன். ஐயோ, நீ எதுக்கு நீ நீ போன? வா வந்து உட்காரு வா.
குழந்தைகளெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்து வைங்க சுந்தரிக்கா.
ஆ சரி சுரேஷ்.
வளரு, பையன் எங்க? உங்க அம்மாட்ட தாங்க கொடுத்துருக்கேன்.
அட இது என்ன, வண்டியில ஏறி உட்காந்து அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு, இன்னும் வண்டி கிளம்பாம இருக்குது. எல்லாரும் வந்தாச்சா என்ன?
ஆ எல்லாரும் வந்துட்டாங்கக்கா, கிளம்ப வேண்டியதுதான். ஏன் எல்லாரும் நின்றுட்டு இருக்கீங்க? எல்லாம் அவங்கவுங்க இடத்துல போய் உட்கார வேண்டியது தானே.
இந்த ஜெனிபர் ஏதோ உங்ககிட்ட சீட்டு கொடுத்தாலாமா, அதை கேட்டுட்டு நிற்கிறாது, என்னன்னு எடுத்து கொடுத்துருங்க.
சீட்டா? என்ன சீட்டு? என்ன ஜெனி சீட்டு? எங்கிட்ட நீ எதுவும் கொடுக்கலையே.
ராஜ், நான் அனிதாட்ட விண்டோ சீட் கேட்டேன்.
விண்டோ சீட்டா? என்னோட சீட் எடுத்துக்கோ ஜெனி.
Thank you Raj.
Driver அண்ணா கிளம்பலாம்.
மீனா, தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால வெயில் தெரில, ஆனா சரி.